Tamil Bucket நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil சினிமாவில் முன்னணி கதாநாயகர்களில் ஒருவராக இடம் பிடிச்சிருப்பவர் தான் நம்ம சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் சமீபத்தில் தான் வந்து தன்னோட கடின உழைப்பால் விடாமுயற்சியால் சினிமாக்குள்ளே என்ட்ரானார். அது மட்டும் இல்லாமல் சினிமாக்குள்ளே அவர் காலடித்து வைத்த நேரம் அவருக்கு ரொம்ப நல்ல நேரமாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விரைவிலேயே அவர் வந்து உச்சக்கட்டத்தை தொட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சிவகார்த்திகேயன் அவர்கள் விஜய் டிவியில் ஒரு நகைச்சுவை போ நிகழ்ச்சியில தான் வந்து போட்டியாளராக பங்கேற்றுட்டாங்க. அதன் மூலமாக வந்து ரொம்பவே பிரபலமானதுனால அந்த டிவி நிறுவனம், அந்த தொலைக்காட்சி நிறுவனம் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு அதே தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக ஒரு பணி கொடுத்தாங்க. அந்த பணியை சிவகார்த்திகேயன் சீரும் சிறப்புமாக செய்ததுனால அவருக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அவர் வந்து சினிமாவில் மெரினா அப்படிங்கிற படத்துல தான் முதன் முதலாக நடிச்சிருந்தார். அதற்கு அப்புறமாக சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு தனுஷோட நிறைய பழக்கங்கள் ஏற்பட்டு எதிர்நீச்சல் அப்படிங்கிற படத்தின் மூலமாக தன்னை ஒரு கதாநாயகனாக முன்னிறுத்தினார். இன்னைக்கு முன்னணி கதாநாயகர்களோட போட்டி போட்டு நடிக்கும் அளவுக்கு சிவகார்த்திகேயன் கண்டிப்பாக ஒரு உச்ச நிலைக்கு தொற்றிருக்காரு. ஆனால் எப்போதும் சிவகார்த்திகேயன் சொல்லும் போது என்னுடைய ரொம்ப வந்து தாழ்மையான ஒரு மனப்பான்மை தான் வந்து நான் வந்து எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் என்னோட அடிநிலைமையை மறக்க மாட்டேன். ஸோ அந்த ஒரு கேரக்டர் தான் என்னை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் அஜித் சாரோட ஒரு படத்தில் சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. அது என்ன படம் அப்படின்னு கேட்டால் நமக்கே அந்த படத்தில் இந்த சீன்லாம் இல்லையே அப்படின்னு தோணும். கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் அஜித் சார் கூட சேர்ந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அது என்ன படம்னா அஜித் சார் நடித்து அஜித் சார் நயன்தாரா நடித்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த ஏகன் படம் தான். ஏகன் படத்தில் அஜித் சார் காலேஜ்குள்ளே என்ட்ராகும்போது சிவகார்த்திகேயன் அங்கேருந்து ரொம்ப ஜீனியஸ் ஸ்டூடெண்ட் மாதிரி நிறையா புக்ஸ் எடுத்துகிட்டு எதுக்க வருவார். அந்த சீனை வந்து டைரக்டர் அந்த படத்தில் கட் பண்ணிட்டாங்களாம். ஆனால் இந்த படங்கள்லாம் நடிப்பதற்கு முன்பாக நான் அந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தேன். அந்த சீன் வரும்னு ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். தலை கூட நம்ம ஒரு ப ஒரு சீனில் நடிச்சிருக்கோம்னு எல்லாத்துட்டையும் சொல்லி கெத்து காட்டலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த படத்தில் அந்த சீன் வரவே இல்லை. ஸோ நான் ரொம்பவே ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்கிறாரு. அந்த படத்தில் அந்த சீனை வந்து எடிட்டிங்கில் கட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த படத்தோட கேமராமேன் ரீசெண்டாக அந்த படத்தை வந்து தன்னோட ட்விட்டர் பேஜில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோ தான் இப்போ வந்து செமையாக வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ சிவகார்த்திகேயனும் நம்ம தல அஜித்தும் சேர்ந்து ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அதுதான் ஏகன் படம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ தலை கூட நடித்த அந்த ஒரு சீன் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. தலையெல்லாம் நம்ம நேரில் பார்க்கலாமான்னு நினச்சிருந்தேன். பட் என்னோட ஆசை வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சிவகார்த்திகேயனே சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்து சிவகார்த்திகேயன் ரசிகர்களாகட்டும் சரி, தலை தலை ஃபேன்ஸ் ஆகட்டும் சரி, கமெண்ட்ஸ் அள்ளி தூவிட்டு இருக்காங்க. நீங்களும் அப்படி கமெண்ட்ஸ் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸை Tamil பக்கெட்டோட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இது மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.